பெரும் மதிப்பிற்குரிய வணக்கத்திற்குரிய புரட்சி தலைவி அம்மாவின் விசுவாசிகளாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் இளவேனிலின் முதற்கண் வணக்கம். இன்று அமைதி, வளம், வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தோடு வீரனை போட்டு டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இதே நாளில் நம்மை விட்டு மறைந்தாலும் நம்ம இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தெய்வம் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆக இன்றைக்கு அம்மாவை பத்தி நிறைய பேர் என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
ஜே jayalalithaa என்னும் நான்.
அம்மா அம்மா எங்கள் அம்மா அம்மா எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த
அவங்களுடைய போல்ட்னஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஒரு தைரியம் அவங்கள பார்த்து நாங்க கத்துக்கணும்.
தமிழ்நாட்டிலே முதல் முதலமைச்சர்ன்ற பெருமை அவங்கள தான் சாரும்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
நடை, உடை, பாவனை, கண்ணு எல்லாமே பிடிக்கும் அவங்களோடது.
ஏழைங்களுக்கு நல்லா உதவி பண்ணாங்க.
எங்களோட தமிழ்நாட்டுல தமிழ் பெண்களுக்கெல்லாம் அவர் உதாரணமா இருந்திருக்கார் நிறைய விஷயங்கள்ல.
எல்லாமே பிடிக்கும். அவங்க அரசியல்ல வந்தது, அவங்க பண்ணது எல்லாமே பிடிக்கும்.
அவங்களுடைய ஆட்சி முறை ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது அவங்க இல்லாத.
கண்டிப்பா நாங்க அவங்கள நினைவுல வச்சு அவங்களுக்காக பிரார்த்திக்கிறோம்.
உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
அம்மா பத்தி பேச ஒரு முக்கியமான நபர் இருக்காரு, என்ன சொல்ல போறாரு வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் தில்தார் பாஷா.
எங்க இருந்து வரீங்க?
திருவல்லிக்கேணி.
சென்னை திருவல்லிக்கேணி.
ஆமா, சென்னை திருவல்லிக்கேணி.
இன்னைக்கு அம்மாவை நினைவு நாள். ஸோ அம்மா கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
அம்மா கிட்ட என்ன, ஏழைங்களுக்கு நல்லா உதவி பண்ணாங்க.
சரி.
அம்மா உணவகம் ஓப்பன் பண்ணாங்க. இப்போ அவங்களால வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து பஞ்சம் இல்லாமல் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அது ஒரு நல்ல விஷயம் பண்ணாங்க. அம்மா இருந்திருந்தா இன்னும் மக்களுக்கு நல்லா செஞ்சிருப்பாங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பெயர் ராமச்சந்திரன்.
ஆஹா, எங்க இருந்து வரீங்க?
நான் வந்து ஊரப்பாக்கம்.
ஊரப்பாக்கம். இன்னைக்கு அம்மா நினைவு நாள். ஸோ அம்மா கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஒரு ஆணா இருந்து நீங்க என்ன சொல்லுவீங்க?
நடிப்புல நல்ல சிறந்தவங்களா இருந்தாங்க.
ம்.
ஆளுமையிலையும் நல்ல சிறந்தவங்களா இருந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டிலே முதல் முதலமைச்சர்ன்ற பெருமை அவங்கள தான் சாரும்.
அதாவது தேர்தல் மூலமாக தமிழ்நாட்டு முதல் பெண் முதலமைச்சர்னா புரட்சி தலைவி அம்மா தான்.
எஸ்.
ஓகே. அம்மா வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
சாந்தி.
சாந்தி. ரொம்ப அமைதியா இருப்பீங்க.
ஆமா.
சரி, அம்மாவோட நினைவு நாள் இன்னைக்கு. புரட்சி தலைவி அம்மான்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
அவங்களுடைய கம்பீரமான இருக்கிறது பார்க்க பிடிக்கும்.
ம்.
அவங்க படம் பிடிக்கும்.
ஆ.
எல்லாமே பிடிக்கும்.
படங்கள்லாம் பாத்திருக்கீங்க?
ஆமா, பாத்திருக்கேன்.
சரி, புரட்சி தலைவி அம்மாவுக்கு திரைப்படத்துல நிறைய படங்கள்லாம் பாத்திருப்பீங்க. எந்த படத்தை பார்த்து ஐயோ இந்த படத்தை இவ்வளவு அழகா இருப்பாங்கப்பா அப்படின்னு எந்த படம் சொல்லுவீங்க?
குடியிருந்த கோவில்.
குடியிருந்த கோவில் தலைவர் படம்.
ஆமா.
அம்மா கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் வேற என்ன சொல்லுவீங்க?
எல்லாமே பிடிக்கும். அவங்க அரசியல்ல வந்தது, அவங்க பண்ணது எல்லாமே பிடிக்கும்.
எல்லாமே பிடிக்கும். சரி, இன்னைக்கு அவங்க இப்ப இல்லைன்னும் போது அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாமே பெரிய கஷ்டம் தான். எல்லாமே கஷ்டம், ஏமாற்றம் தான்.
ஏமாற்றம் தான். சரி, மேடம் வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
என் பேர் லிங்கேஸ்வரி. நான் ஸ்ரீலங்காவில இருந்து வந்திருக்கிறேன்.
ஸ்ரீலங்கை தலைவர் பிறந்த ஊர் ஸ்ரீலங்கா, கொழும்பு.
அஹ் அங்க இருந்து தான் வந்திருக்கிறேன். ஆனா இப்ப இருக்கிறத நான் ஜெர்மன்.
உங்க பேர் சொல்லுங்க.
மேனகா, மேனகா சண்முகநாதன்.
மேனகா, அழகான தமிழ் பெயர். சரி, இன்னைக்கு அம்மாவுடைய நினைவு நாள்.
நன்றி.
புரட்சி தலைவி அம்மான்னு சொன்ன உடனே உங்களுக்கு இமீடியட்டா என்ன உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும்? நிறைய படங்கள் பார்த்திருப்பீங்க, இல்ல நல்லது பண்ணிருக்காங்க, எது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும்?
அவ நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறா, அது எங்களுக்கு பிடிச்சிருக்கு. என்னண்டா நான் எனக்கு நான் அவட ஃபேன். சின்னன்ல இருந்தே நான் அவட படங்கள் நிறைய பார்ப்பேன்.
ஓகே.
எங்கிருந்தோ வந்தாலும் அப்படியான நிறைய படங்கள் நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு பிடிச்சிருக்கு.
ம்.
நான் இருந்திருந்தா இப்ப சின்ன வயசுல இல்லை, இப்ப கூட நான் இருந்திருந்தா அவமா இருக்கணும்னு நிறைய தடவை ஆசைப்பட்டிருக்கிறேன்.
ஓ, அம்மா மாதிரி இருக்கணும்னு.
அம்மா அம்மா இருந்திருக்கணும், ஆனா சந்தர்ப்பம் கிடைக்கல.
ஏன், என்ன ரீசன்?
அவ எல்லா விதத்திலயுமே நல்லா இருந்திருக்கிறா. மற்றவைய மோட்டிவ் பண்ணியிருக்கிறா, மக்களுக்கு உதவி செய்திருக்கிறா, கலைகளை வளர்க்கறதுக்கு எல்லாம் நல்ல ஹெல்ப் பண்ணியிருக்கிறா. சொல்லப்போனா எங்கட எங்கட தமிழ்நாட்டுல தமிழ் பெண்களுக்கெல்லாம் அவ ஒரு உதாரணமா இருந்திருக்கிறா நிறைய விஷயங்கள்ல. அவவாக இயலாது என்று சொல்லுவா.
நான்
நாங்க அவ எங்க இழந்ததை நாங்க சரியா கவலைப்படுறோம். இன்றைக்கு அவரோட நினைவு நாள், அதனால நாங்கள் அவ மண்டாடி ப்ரே பண்றோம்.
புரட்சி தலைவி சொன்ன உடனே உங்களுக்கு என்ன அவங்க நீங்க பார்த்து ஒரு அட்மையரான விஷயம்?
கண்டிப்பா நாங்க அவங்கள நினைவுல வச்சு அவங்களுக்காக பிரார்த்திக்கிறோம். அதோட நீங்க இப்ப புரட்சி தலைவி ஜெய jayalalithaa மேம் சொன்னோடனே எனக்கு ஞாபகம் வந்தது வந்து நான் அப்போ அப்ப வளர்ந்து வர்ற தருணம் டீனேஜ், அந்த தருணத்துல வந்து நான் கேள்விப்பட்டது jayalalithaa அம்மா வந்து எல்லாருக்குமே உதவி செஞ்சிருக்கிறா. அதுதான் இப்ப நீங்க கேட்ட உடனே எனக்கு ஞாபகம் வந்தது. என்னோட ஃப்ரெண்டோட வீட்டை தான் இப்ப நான் ஸ்டே பண்ணியிருக்கேன். அங்க வந்து நான் வந்த டைம் அவங்களோட வீட்டுல அந்த ஃபேனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அது ஒரு இடத்துல இருந்தது. அப்ப நான் அது பார்க்கும்போது எனக்கு அது அதிசயமா இருந்த, ஓ இவ்வளவு காலம் அவங்க அது கொடுத்தது நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது பத்து வருஷத்துக்கு முதலே கொடுத்துட்டாங்க.
ஆமா,
இப்போ அவங்க அதை வந்து ஒரு மரியாதை கொடுத்து அதுக்கு ஒரு முக்கியத்துவம் ஞாபகமா முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்கும் போது அந்த அளவுக்கு jayalalithaa மேம் அவங்களோட மனசுலயும் மற்றவங்களுடைய மனசுலயும் இடம் பிடிச்சிருக்கான்ற போது எனக்கு அது வந்து இப்ப சொல்லும் போது கூட புல்லரிக்குது.
ஞாபகமா வச்சிருக்காங்க.
சோ அப்படி ஒருத்தவங்க வாழ்ந்து மறைஞ்சிருக்கிற தருணத்துல இன்றைக்கு நினைவு நாள்ல நான் அவங்களுக்காக பிரார்த்திக்கிறேன்.
அவங்களோட வீட்டை சாமி அறையில தான் இருந்தது. பொதுவா நாங்க வந்து இந்த இந்தியாவில் ஆட்ட வீட்டையுமே இறந்தவர்களுடைய படங்களை நான் சாமி அறைக்குள்ள பார்த்தது கிடையாது. ஃபேன் வந்து அதுக்குள்ள இருக்கு. நான் நினைச்சேன் அவங்க ஃபேன் வந்து போடுற காத்துக்காக வச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ள இருக்குன்னு கேட்க இல்ல இல்ல அதுல jayalalithaa மேமோட படம் இருக்குது, வேணுமெண்டா பாருங்க, மேல பூ வச்சிருக்கிறோம், அவங்களுக்கு ஒரு தெய்வமா நாங்க மதிக்கிறோம்னு சொல்லி அந்த ரூம்ல வச்சிருந்தது எனக்கு இப்பவும் சொல்ல எனக்கு புல்லரிக்குது. அது உண்மையிலேயே அது அவங்களோட மனசுல
அது கண்ணோட இப்ப கண்ணோட பார்த்த ஒரு விஷயம். இப்போ ஒரு நான் வந்து இங்க இப்ப த்ரூ டூ த்ரீ வீக்ஸ் ஆகுது, டூ வீக்ஸுக்குள்ளதான் இந்த இன்சிடென்ட் நடந்தது.
டூ த்ரீ வீக்ஸுக்குள்ள
அப்ப நாங்க எங்களுக்கு அது வந்து புதுசு. அடடா இப்படி எல்லாம் நான் பாப்பனான்னு நான் எதிர்பார்க்கல.
பாருங்க, அதாவது சாமி புகைப்படம், சாமி ரூம்ல வந்து புரட்சி தலைவி அம்மாவுடைய அந்த ஃபேன் இருந்திருக்கு, அந்த போட்டோ வச்சிருக்காங்க சொல்லி நேர்ல பாத்துருக்காங்க. ரொம்ப பிரமாதமா சொன்னீங்க
அதனால பூ வச்சு அதை கும்பிட்டு இருக்கிறாங்க, வணங்கிட்டு இருக்கிறாங்க இப்போ. அது ஒரு முக்கியமான காரணம். நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ள கூடிய ஒரு விஷயம்தான்.
மேடம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், மனிஷாஸ்ரீ.
மனிஷாஸ்ரீ. இன்னைக்கு அம்மாவோட நினைவு நாள். புரட்சி தலைவின்னு சொன்ன உடனே இம்மீடியட்டா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? ஏன்னா நீங்க ஒரு இளம் மங்கை, சொல்லுங்க.
ம் கலை செல்வின்னு அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு.
கரெக்ட்.
ஸோ அது எனக்கு ஞாபகம் வரும். ஏன்னா அவங்களோட சினிமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சினிமால அந்த டைம்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸுங்கிறது ரொம்பவே சாரீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் அவங்க இங்கிலீஷ் டைப்பை அப்படியே இங்க இது கொண்டு வந்தாங்க. ஸோ இம்ப்ளிமெண்ட் பண்ண விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது.
வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
கல்பனா என் பேரு.
ஓகே, இன்னைக்கு அம்மாவோட நினைவு நாள். புரட்சி தலைவி சொன்ன உடனே நீங்க ஒரு பெண்ணா இருந்து எப்படி பாக்குறீங்க?
அவங்களோட போல்ட்னஸ் ரொம்ப பிடிக்கும்.
ம்
அப்புறம் அவங்க ரூல் பண்ண விதமும் ரொம்ப நல்லா ஒரு ஜென்யூனா இருந்தது. அந்த போல்ட்னஸ் இருந்துச்சு.
அந்த கெத்து கட்ஸ்.
கெத் அண்ட் போல்டு வந்து ரொம்ப ரொம்ப she had other than other people she had that boldness. எதா இருந்தாலும் ஓப்பனா she speak. அதெல்லாம் ரியலி it's great. இப்போ இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு இது இல்லை. இப்போ இருக்க ட்ரெண்ட் அது. அந்த போல்ட்னஸ் I like ரொம்ப.
இனிமேல் அவங்க மாதிரி ஒரு பெண்மணி பார்க்கவே முடியாது.
Not ever.
இன்னைக்கு அம்மா நினைவு நாள். புரட்சி தலைவின்னு சொன்ன உடனே உங்களுக்கு இமீடியட்டா என்ன ஞாபகத்துக்கு வரும்?
அம்மா உணவு தான் வரும், ஞாபகம் வரும்.
எத்தனையோ இருந்தாலும் ஏன் அம்மா உனக்கு சொல்றீங்க, என்ன காரணம்?
அது லாக்டவுனில் கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
புரட்சி தலைவர் நிறைய நீங்க படங்கள்லாம் பார்த்திருப்பீங்க.
ஆ பார்த்து
எந்த படத்தை பார்த்து ஐயோ, அவங்களுடைய அந்த வே ஆஃப் ஸ்டைல் ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு நீங்க
நம் நாட்டில் நல்லா நடிச்சிருப்பாங்க.
தலைவர் எம்ஜிஆர் கூட,
ஆ தலைவர் எம்ஜிஆர் படம் நம் நாட்டில் அந்த இளநீ விற்கிற மாதிரி நல்ல வியாபாரம் வியாபாரம் பண்ணுற மாதிரி.
ஓ, அதாவது நீங்களும் பழ பண்றீங்க, அவங்களும் அந்த படத்துல வந்து இளநீ வியாபாரம் பண்றாங்க.
ஆ
கரெக்டா பேட்ச் படுத்துறீங்க.
ஆ அது கொஞ்சம் நாள். ஆமாம், அது இப்போ கூட இளநீ வியாபாரிங்கெல்லாம் போடுவாங்க அது.
ஓ,
ஓகே, அது ரொம்ப இருக்கும். அந்த படத்துலேருந்து எனக்கு அந்த பாட்டு போடுங்க, வாங்க ஐயா வாத்தியார் ஐயா பாட்டு.
மக்கள் போற்று மகத்தான தலைவி அவர்தான் புரட்சி தலைவி. அம்மா பத்தி பேச இரண்டு இளம் பெண்கள் இருக்காங்க. என்ன சொல்ல போறாங்க வாங்க பார்க்கலாம். அம்மாவோட நினைவு நாள் இன்னைக்கு. ஸோ அம்மா கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன? நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. நீங்க ஒரு யங்ஸ்டர்ஸ், எப்படி ஃபீல் பண்றீங்க அவங்கள பத்தி?
அவங்களுடைய போல்ட்னஸ் ரொம்ப பிடிக்கும்.
ம்
அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு இல்லை, யங்ஸ்டர்ஸ்க்குலாம் ரொம்பவே நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க, எக்ஸாம்பிளாக இருந்திருக்காங்க.
ஓகே, jayalalithaa மேடம் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும் டக்குன்னு இமீடியட்டா?
எனக்கு அவங்க பேசுறது தான் ரொம்ப பிடிக்கும்.
ஸ்பீச். ஏன், என்ன காரணம்?
ஏன்னா எல்லா இடத்துலயுமே ஒரு மாதிரி ஸ்ட்ராங்கா நிப்பாங்க, எல்லாரும் சப்போர்ட்டிவா இருப்பாங்க.
ம் என்ன நேயர்களே, இன்றைக்கு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா நினைவு நாள் நிகழ்ச்சி பார்த்திருப்பீங்க. புரட்சி தலைவி பற்றி கூற வேண்டும் என்றால், பிறந்தோம், வாழ்ந்தோம், இருந்தோம், இறந்தோம் என்று இல்லாமல் தனிப்பிறவியாக அவதாரம் எடுத்து தெய்வ பிறவியாக வாழ்ந்து அன்று முதல் இன்று வரை எல்லா தரப்பு மக்கள் மனதிலும் குடியிருந்த கோயிலாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் நம் இதய தெய்வம் மாண்புமிகு மறைந்த முன்னாள் தமிழக முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நேயர்களை காத்திருக்கும் சந்திப்போம் மீண்டும் இதே போல் வேறொரு நிகழ்ச்சியில். Until then, take care, bye from கனத்த இதயத்தோடு இளவேனில். நன்றி, வணக்கம்.